நம்ம வீட்டுக்கு வெடி பாக்ஸ் வந்துருச்சு. நான் வருஷம் வருஷம் வெடி ஃபண்டு போடுவேன். மாதம் 400 ரூபா, 10 மாதம் கட்டணும், 4000 ரூபா. தீபாவளிக்கு மொதல் வாரம் கொடுத்துருவாங்க. நல்ல குவாலிட்டியாக குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் இந்த பாக்ஸு.
குழந்தைங்களுக்கு
பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு, சாட்டை, புஸ்வானம், அவுட்டு, ஊசி வெடி, கலர் வெடி, பாம்பு மாத்திரை, நல்லா குழந்தைங்க விளையாடுற மாதிரி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெடி ஃபண்டில் என்னென்ன கொடுப்பாங்கன்னா, ஒரு ஸ்வீட் பாக்ஸு, வெடி பாக்ஸ், கிஃப்ட்டு வந்து ஒரு ஹாட் ஜக்கு மாதிரி கொடுத்தாங்க. ரைஸ் வைக்கிற மாதிரி ஹாட் பாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. வெடி ஃபண்டு, பணம் ஃபண்டும் போடுவேன். பணம் மாதம் 1000 ரூபா, 10 மாதம் 10,000 ரூபா. தீபாவளிக்கு மொதல் வாரம் 12,000மாக கொடுத்துருவாங்க. இது ரெண்டும் வந்தாலே தீபாவளி வந்த மாதிரிங்க. ட்ரெஸ் எடுக்க பணமும் வந்துருச்சு, தீபாவளிக்கு வெடியும் வந்துருச்சுங்க. 4000 ரூபாய்க்கு வெடி ஒர்த்தபுளா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃபண்டு போட்டு நிறைய பேர் ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தஞ்சாவூர்லலாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. இதான் அந்த கிஃப்ட்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.